இந்த vendhaya keerai Poriyal sambar சாதம், பருப்பு சாதம், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். Hi friends, welcome to cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வெந்தயக்கீரை பொரியல் எப்படி கசப்பு இல்லாமல் வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஏன்னா பொதுவாக வெந்தயக்கீரைனாலே ரொம்ப கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் அந்த கசப்பு இல்லாமல் வச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா இந்த வெந்தயக்கீரை பொரியலை நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு சுகர் எல்லாம் வரவே வராது. சுகர் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டாலும் நல்லா சுகரை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறோம். அந்த அளவுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கீரை ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க, சரிங்களா? ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் என்னை ரொம்பவே பெரிய மோட்டிவேஷன் பண்ணுங்க. அதனால தான் சொல்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Vendhaya Keerai Poriyal செய்கிறதுக்கு நான் ஒரு பெரிய கட்டு அளவுக்கு வெந்தயம் வாங்கியிருக்கேங்க. வெந்தயக்கீரை வாங்கியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது. நான் காலையிலே வாங்கி வச்சேன். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்றதுனால லைட்டாக வாட ஆரம்பிச்சிருச்சு. காலைல ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இதை வந்து நம்ம இப்படி எல்லாம் ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த நீ இந்த அளவுக்கு நீளம் இருக்குல்ல, இதை வந்து இதில் பாதி அளவுக்கு இந்த வேர்லேருந்து பாதி அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா எங்கே வரைக்கும் முத் இந்த மாதிரி கீரை எடுத்துருங்க. வேர் வந்து முத்தலாக இருந்துச்சுன்னா அந்த முத்தல் இருக்கிற பகுதியை விட்டுட்டு எலசாக இருக்கிற பகுதியை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி கிள்னாலே வந்துடுங்க. அவ்வளோதான். இந்த பகுதியெல்லாம் நமக்கு வேண்டாம். இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. தண்டு வந்து ரொம்ப முத்தலாக இருந்துச்சுன்னா எடுக்க வேண்டாம், பிஞ்சாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக நல்லா கழுவியாச்சுங்க. இது வந்து தண்ணி நல்லா வடிகிற வரைக்கும் அப்படியே விட்டுருவோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுட்டோம்னா தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வந்துடும். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தண்ணி வந்து நல்லா வடிய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது பெருசு பெருசாக இருக்குல்ல, அப்படியே போட முடியாது. அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, குட்டி குட்டியாக. அப்போ தான் நல்லா வெந்து வரும். பாருங்க, இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதுங்க. இதே மாதிரி எல்லா கீரையும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இதில் கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிடுவோம். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நான் இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரணும், நல்லா வதங்கிடணும். இந்த வெங்காயம் பச்சை வாசம்லாம் போய் நல்லா வதங்கி வரணுங்க. வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் மிளகா வத்தல், நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மிளகா வத்தல் வந்து பொடியாக கிள்ளி போட்டிருக்கிறேன். நம்ம இது முதல்ல மிளகா வத்தல் போட்டோம்னா மிளகா வத்தல் வந்து கருகிரும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வத்தல் போட்டோம்னா வத்தல் வந்து கருகாது, நல்லா வெந்தும் வரும். வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். பாருங்கள், லைட்டாக கலர் மாறி இருக்குல்ல, இந்த அளவுக்கு வரவும் நம்ம கீரை நறுக்கி வச்சுருக்கோம்ல வெந்தயக்கீரை, அதையும் சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு கட்டு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நிறையா தெரியுது. ஆனால் வதங்கவும் ரொம்ப சுருங்கிருங்க, கொஞ்சமாக போயிடும். கீரை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதை கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா ஒரு பத்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்து வந்துருங்க. இதை நம்ம மூடியெல்லாம் வைக்க தேவையில்லை, மூடி வச்சு வேக வைக்கணும்னு இல்லை, அப்படியே கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா போதும். இந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாங்க. வேகும் போதே கீரைக்கு தேவையான அளவு உப்பு. நீங்கள் உப்பு வந்து முதல்ல போட்டுறாதீங்க, பாதி அளவுக்கு கீரை சுருங்கினதுக்கப்புறம் போடுங்க. ஏன்னா நம்ம ஆரம்பத்தில் கீரை போடும்போது மேலே வரைக்கும் இருந்தது, நிறையா இருந்ததுல, நிறையா இருக்குன்ட்டு நீங்கள் உப்பு நிறையா போட்டிங்கன்னா அது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக போயிடும் கீரை, அப்புறம் உப்பு அதிகமாக தெரியும். அதனால் உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க.
இது கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேங்க. வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். அந்த சர்க்கரை சேர்க்கும் போது கசப்புத்தன்மை இருக்காது. இந்த கீரையோட கசப்புத்தன்மை இருக்காதுங்க. நல்லா கலரும் மாறாது, கசப்புத்தன்மையும் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்க, தண்ணி கீரையை நல்லா கழுவி தண்ணி வடிகட்டி நம்ம சேர்த்துருக்கோம். அப்படி இருந்தாலும் எவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா? இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றணுங்க. தண்ணி இருக்கும்போதே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடக்கூடாது. தண்ணி நல்லா வற்றி அது சுருண்டு வரணும். பாருங்க, இப்போ நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. இந்த தண்ணி கொஞ்சம் கூட இல்லை, ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க, போதும். பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. Vendhaya Keerai Poriyal ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆகி வந்துடுச்சு. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இது பருப்பு சாதம், புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லா சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். அவ்வளோதாங்க, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான vendhaya keerai Poriyal ரெடி. சூப்பராக vendhaya keerai Poriyal ரெடி ஆயிடுச்சுங்க. சாம்பார் சாதம், பருப்பு சாதம், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். அடுத்த தடவை நீங்கள் வெந்தயக்கீரை வாங்கும்போது இன்றைக்கி நான் சொன்ன மெத்தடில் இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். கசப்பு இருக்காது, குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமையல் எதுவானாலும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேங்க. பாய்.